முடியுதுன்னு அர்த்தம். இங்கே வரவங்க அந்த குழந்தைங்களுக்கு நல்லது நடக்கும் அப்படின்றதுக்கு இது ஒரு ஐதீகம் நமக்கு. இது எல்லாம் வந்து வருஷத்துக்கு ஒரு முறை நம்ம வந்து அந்த இறை அனுபவத்தை நம்ம பண்ணி தான் ஆகணும். முனீஸ்வரர்ன்றது சாதாரண விஷயம் கிடையாது. வேகமூர்த்தின்னு பேர். இப்போல்லாம் என்ன பண்ணுறோம், உடனே எதனா ஒன்று நல்லது நடக்கணும், சாமி கும்பிட்ட உடனே எதனா ஒரு நல்லது நடக்கணும்ன்ட்டு எல்லாருடைய மனதும் வேகமாக போகுது. முன்னெல்லாம் ஏதோ நான் சுவாமி நமஸ்காரம் பண்ணால் போதும்னு இருந்தோம். அது மாதிரி வேகமூர்த்தின்னு பேர் இவருக்கு பேர். வேகம்னாக்கா அடுத்த ஞானமூர்த்தம், வேகமூர்த்தம், போகமூர்த்தம். ஞானமூர்த்தம்னா சிவலிங்கம்லாம் வந்து போகமூர்த்தம், ஞானமூர்த்தம்னா தட்சிணாமூர்த்தி, வேகமூர்த்தம்னா முனீஸ்வரர், சரபேஸ்வரர், பைரவர், இதெல்லாம் வேகமூர்த்தம் பேர். ஈஸ்வரனுடைய அம்சம்தான் முனீஸ்வரர். அந்த மாதிரி இருக்க போது நமக்கு குலதெய்வமாகவும் நமக்கு ஒரு குடும்ப தெய்வமாகவும் இருந்து நமக்கு அருளாட்சி பண்ணுறாருன்னு அர்த்தம். ஆனால் அவர் வர்றதுக்கு முன்னாடி தொடர்ந்து ஒரு 10-11 வருஷமாவது இந்த இடத்துல அவர் உட்கார்றதுக்கு ரொம்ப பிரயத்தனப்பட்டு தான் நீங்கள் செய்திருப்பீங்களே ஒழியோ, இது சாதாரணமாக எடுத்தோம், இதை வந்துடுத்து, இதை பண்ணிட்டோம், இதை எல்லாம் கூடிட்டோம், செய்துட்டோன்றது வரவே வர்றதுக்கு வாய்ப்பே இல்லை.
கண்டிப்பா.
ஏன்னா முதல்லையே அவர் வர்றதுக்கு முன்னாடியே இங்கே இருக்கிறவங்களுடைய சங்கடங்களை எல்லாம் வெளிப்படுத்தி அதை நிவர்த்தி பண்ணிட்டு அப்புறமா தான் வந்து உட்காருவார். ஏன்னா அடுத்து அவர் வந்துட்டு அப்புறம் சங்கடம் வரக்கூடாது இல்லையா? அதனால அந்த சங்கடங்களை எல்லாம் நிவர்த்தி பண்ணிட்டு அப்புறமா தான் வந்து உட்காருவார். அப்பேற்பட்ட ஞானமூர்த்தியான சுவாமி வந்து நமக்கெல்லாம் இன்னைக்கு அனுகிரகம் பண்றாரு. அதுவும் கடை ஞாயிறுன்னு சொல்லக்கூடிய பக்கத்திலேயே மார்கபந்தீஸ்வரர், மரகதாம்பிகை, அந்த நாளில் நல்நாளில் இப்போ நமக்கெல்லாம் வந்து இந்த ஒரு அனுகிரகம் பண்றாருன்னும் போது அது ஒரு பெரிய கொடுப்பனை நமக்கு. இந்த பசங்களுக்காக நம்ம இந்த வந்திருக்கிறதே நமக்காக இல்லை, இந்த குழந்தைகளுடைய நலனுக்காகவும் வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவங்களுடைய ஆசீர்வாதமும் பெரியவங்களுடைய குடும்ப பாரம்பரியமும் நம்மளுடைய கலாச்சார பாரம்பரியம் சங்கடம் இல்லாத நல்லதாக நடக்கணும் அப்படின்ற ஒரு நன்மைக்காக சப்த முனீஸ்வரர்னு சொல்லக்கூடிய 7 முனீஸ்வரரை பின்னாடி பிரதானமாக வச்சு நடுநாயகமாக ராஜமுனியாக உட்கார்ந்து, அது இல்லாமல் ரிஷிகள் 18 ரிஷிகள் வந்து சப்த கன்னியர்கள் வந்து இதெல்லாம் போட்டு ஆனந்தமாக ஆகாச ரூபமாக இருக்கணுமா.
ಫೋಟೋ ಕೊಡು, ಇದು ವಿಡಿಯೋ ಬರ್ತಾ ಇದೆ.
இதுக்கு கூரை இருக்கக்கூடாதான். எப்படி இந்த திருச்சியில் வெக்காளியம்மனுக்கு கூரை இருக்கக்கூடாதோ அது மாதிரி இந்த சப்த கன்னிகளுக்கு கூரை இருக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஏன்னா அவங்க வந்து இவங்க ஃப்ரீயாக விடணுமா, அவங்கள வந்து எதுவுமே போட்டு அடைக்கக்கூடாதான். அவங்க வந்து அந்த பஞ்சபூதத்துலேயும் போய் உள்ளே பூருவாங்க. அது மாதிரி சுவாமி வந்து நமக்கு இன்னைக்கு அனுகிரகமூர்த்தியா, சுவாமி வந்து இன்னைக்கு நமக்கு அனுகிரகமூர்த்தியா வந்திருக்காருன்னும் போது இதெல்லாம் நம்ம செய்த பெரிய புண்ணியம், நம்ம பெரியவங்க செய்த பெரிய புண்ணியம். அதனால்தான் இன்னைக்கு அவங்களுக்கு கிடைக்காத ஒரு கொடுப்பனை கூட நமக்கு கிடைச்சிருக்கு. அந்த மாதிரி வருங்காலத்துல இந்த ஸ்தலம் ராஜமுனீஸ்வர ஸ்தலமா அமைஞ்சு வரவங்களுடைய குறைய போக்கக்கூடிய திருப்தியா அமைஞ்சு இந்த நிர்வாகம் பண்றவங்க, இந்த இடத்த கொடுத்தவங்க, இந்த இடத்த அனுகிரகம் பண்ணவங்க, இந்த ஊர் பொதுமக்கள், இந்த உலகத்தில் இருக்கிற அத்தனை உயிர்களும் சேமமா இருக்கணும்ட்டு அம்பாளையும் முனீஸ்வரரையும் பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். எல்லாருமே நல்லா இருக்கும். ஒரே ஒரு மந்திரம் மட்டும் நான் சொல்றது பின்னாடி சொல்லணும். ஓம் நமோ பகவதே முனீஸ்வராய நமஹ. ஓம் நமோ பகவதே முனீஸ்வராய நமஹ. ஓம் நமோ பகவதே முனீஸ்வராய நமஹ. இது வந்து சுவாமியை ஐயா என்னை காப்பாத்து, என்னை அடுத்த நிலைக்கு நல்ல நிலைக்கு எடுத்துன்னு போ அப்படின்னு சொல்லக்கூடிய மகா மந்திரம். பகவதே அப்படின்னும் போதே எல்லாருக்கும் தலைவனா நின்று என்னை அருளாட்சி பண்ணு அப்படின்னு பகவதே பகவானே அப்படின்னு சொல்றோம் இல்லையா, பகவதே அப்படின்னு சொல்றது. இந்த மந்திரத்தை டெய்லி அட்லீஸ்ட் 11 முறையா சொல்லணும். என்ன சொல்லுங்க பார்க்கலாம். ஓம் நமோ பகவதே முனீஸ்வராய நமஹ. சொல்லணும், எல்லாரும் சொல்லணும். ஏன்னா மந்திரத்தை சொல்லும்போது அதனுடைய சக்தி நமக்கு வரும்னு சொல்லி சொல்லுவாங்க. இதெல்லாம் நம்பணும். நம்பினாக்க தான் தெய்வம். நம்பினோர் கைவிடப்படாது. அந்த மாதிரி நம்பணும், நம்பி வரணும். நம்பி வந்தால்னா அப்படியே கொடுங்க, அப்படியே அப்படியே காமிச்சிடுறேன், எல்லாருக்கும் காமிச்சிடுறேன். ஏற்றி கொடுத்துருங்க, ஏற்றி கொடுத்துருங்க. ஆரம்பத்துக்கு பல பேர் வந்திருப்பாங்க. கற்பூர தீபாவளிக்கு என்ன கூப்பிட்டுருக்காரு போல இருக்கு.
ஆமா, அது
கற்பூர தீபாவளிக்கு தான் கூப்பிட்டுருக்காரு. அவர் இல்லைன்னா
மங்களவாத்தியம்
சொல்லுங்க. நமோ நமஹ. ஓம் நமோ பகவதே முனீஸ்வராய நமோ நமஹ. ஓம் நமோ பகவதே முனீஸ்வராய நமோ நமஹ. நமோ நமஹ. நமோ நமஹ. நமோ நமஹ. அப்படியே தொட்டு கும்பிட்டுங்கப்பா, எல்லாரும் தொட்டு கும்பிட்டுருங்க. தொட்டு கும்பிட்டுருங்க. நம்ம வாங்கிக்கப்பா, வாங்கி அந்த அண்ணா கிட்ட கூட. ரொம்ப சந்தோஷம். வாப்பா, நல்லா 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 அமைப்பாக அமைஞ்சிக்குது. எல்லாமே வந்து மன நிம்மதியான இருக்கிறது தான் நமக்கு தேவை. என்ன மன நிம்மதி? ஆமாப்பா, வாங்கப்பா, எல்லாரும் நம்ம எல்லாம் ஒன்று தான். வாப்பா, எல்லாம் நல்லா இருப்பீங்கப்பா, நல்லா இருப்பீங்க. நல்ல அமைப்பு, எல்லாம் உருவ லட்சணங்கள்லாம் நல்லா இருக்குது, திருப்தியாக இருக்குது. நல்ல விஷயங்கள் உங்களுக்கு அனைத்தையும்.